இலங்கையின் இறையாண்மை, சுதந்திரம் மற்றும் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் சீனா வழங்கும் ஒத்துழைப்பு மற்றும் அண்மைய பொருளாதார நெருக்கடியின் போது சீனா வழங்கிய ஒத்துழைப்புக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதன்போது நன்றி தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவு நாட்டின் வளர்ச்சிக்கும் பிராந்திய ஒத்துழைப்புக்கும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டிய அமைச்சர், சீனாவின் ஒரே மண்டலம் ஒரே பாதை கொள்கை மீதான இலங்கையின் ஆர்வத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக தெரிவித்தார். வர்த்தகம், முதலீடு, உட்கட்டமைப்பு வசதிகளின் அபிவிருத்தி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகள் உள்ளிட்ட முக்கிய துறைகளின் ஊடாக ஒத்துழைப்பை தொடர்ந்து முன்னோக்கி வலுப்படுத்த இலங்கை தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கும் பிராந்திய ஒத்துழைப்பிற்கும் மூலோபாய முக்கியத்துவமிக்க கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகம் உள்ளிட்ட ஒரே மண்டலம் ஒரே பாதை திட்டத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களுக்கான தொடர்ச்சியான ஒத்துழைப்பை விரைவுபடுத்த வேண்டும் எனவும் விஜித ஹேரத் வலியுறுத்தினார். சீனாவின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாக தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத், இலங்கை சீனாவுக்கு இடையிலான மூலோபாய பங்காளித்துவத்தின் பலன்கள் இரு நாடுகள் மற்றும் இரு நாட்டு மக்களுக்கும் சென்றடையும் என நம்புவதாகவும் கூறினார். பரஸ்பர மரியாதை, இறையாண்மை மற்றும் அமைதியான பிராந்திய வளர்ச்சிக்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் வலுவான நீண்டகால இருதரப்பு கூட்டாண்மைக்கு இரு அமைச்சர்களும் தமது இணக்கப்பாட்டை தெரிவித்துள்ளனர். இதனிடையே இந்த விஜயத்தின் போது அமைச்சர் விஜித ஹேரத் பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சரும் செனட் சபை உறுப்பினருமான முகமது இஷாக் தார், ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் சர்ஜி லவ்ரோவ், மலேசிய பிரதமர் தாத்தோ சேரி அன்வர் பின் இப்ராஹிம் ஆகியோருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டுள்ளார்.